ஒரு அழகான கிராமத்தில் அகிலா அவள் மகள் லக்ஷ்மியுடன் வாழ்ந்து வருகிறாள். அவர்களுக்கு விநாயகர் என்றால் மிகவும் பிடிக்கும். விநாயகருக்கு தினமும் பூஜை செய்து வந்தனர். அப்படி ஒரு நாள், அம்மா அம்மா, நாம் தினமும் விநாயகரை வணங்குறோம். ஆனா ஒரு தடவை கூட அவரை நேரில் வர மாட்டேங்கிறாரே. எனக்கு விநாயகரை பார்க்கணும், என்ன செய்யணும்? என்னது, விநாயகரை பார்க்க வேண்டுமா? சரி, நான் சொல்வதை செய், நிச்சயமாக அவரை பார்க்கலாம். என்ன செய்ய வேண்டும் அம்மா, கூறுங்கள். சரி லட்சுமி, நமது ஊரில் ஆற்றங்கரையில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கிறது. அந்த பிள்ளையாரை 108 முறை சுற்று, நிச்சயமாக நீ விநாயகரை பார்ப்பாய். ஆனால் நம்பிக்கையை விடக்கூடாது. சரி அம்மா, நிச்சயமாக விநாயகரை பார்த்துவிட்டு வந்து உங்களை சந்திக்கிறேன். இவ்வாறு கூறிவிட்டு லட்சுமி ஆற்றங்கரையை நோக்கி செல்கிறாள். அங்கே பிள்ளையார் மரத்தடியில் வைக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறாள். அங்கு சென்று லட்சுமி அந்த பிள்ளையார் சிலையிடம், விநாயகா, உன்னை பார்க்கறதுக்கு எங்கள் அம்மா கிட்ட கேட்டேன். அவங்க உடனே உன்னை பார்க்க 108 தடவை உன்னை சுத்தணும்னு சொன்னாங்க. நான் சுத்துறேன், நீ வா. இவ்வாறு கூறிவிட்டு லட்சுமி அந்த கோவிலை 108 முறை சுற்ற ஆரம்பிக்கிறாள். முதல் சுற்றை தொடங்குகிறாள். இவ்வாறு சுற்றி கொண்டிருக்க அவளுக்கு களைப்பு ஏற்படுகிறது. பின்பு முழுவதுமாக 108 முறை சுற்ற முடிக்கிறாள். ஆனால் அங்கு விநாயகர் தோன்றவே இல்லை. இதை கண்ட லட்சுமிக்கு மிகவும் மன வருத்தம் ஏற்படுகிறது. விநாயகா, நான் 108 முறை உன்னை சுத்திட்டேன், அப்புறமும் ஏன் நீ வரமாட்டேங்கிற? ஒருவேளை நீ வரமாட்டியோ? இவ்வாறு கூறிவிட்டு லட்சுமி அங்கிருந்து சோகமாக அம்மாவை நோக்கி வீட்டுக்கு செல்கிறாள். வீட்டுக்கு வந்த லட்சுமி அம்மாவிடம், அம்மா, நீ சொன்னது பொய். நான் போய் 108 தடவை சுத்திட்டு அங்கேயே தான் காத்துட்டு இருந்தேன். ஆனால் பிள்ளையார் வரவே இல்லை. நீ பொய் சொல்லிட்டம்மா. அச்சச்சோ, அப்படியா? சரி, நீ இனிமே சுத்த வேண்டாம். நீயே ஒரு விநாயகரை உன் கையால் வரைந்து அதை வணங்க ஆரம்பி. நிச்சயம் விநாயகர் உன் கண் முன்னாடி வருவார்.
சரிம்மா, இந்த முறையாவது அவர் வராரான்னு பார்க்கிறேன். இவ்வாறு கூறிவிட்டு லட்சுமி சோகமாக வரையச் செல்கிறாள். ஒரு விநாயகர் படத்தினை அழகாக வரைந்து அதற்கு மாலை பலகாரங்கள் எல்லாம் படைத்து வணங்க ஆரம்பிக்கிறாள். விநாயகா, இப்பவாத வா, உனக்காக நான் என்னெல்லாம் செஞ்சிருக்கேன் பாரு. ஒருவேளை இந்த முறையும் நீ வரமாட்டியா? லட்சுமி மிகவும் சோகமாக நின்று கொண்டிருக்கிறாள். அப்பொழுது அங்கே அகிலா வருகிறாள். என்ன லட்சுமி, மறுபடியும் சோகமா இருக்க? இந்த முறையும் விநாயகர் வரலையா? ஆமா அம்மா, உன் பேச்சை கேட்டு நானும் செய்கிறேன். ஆனா விநாயகரை பார்க்கவே முடியல. வேறு ஏதும் வழி இல்லவே இல்லையா? சரி, இதுதான் கடைசி முறை. உண்மையான நம்பிக்கையோடும் பக்தியோடும் விநாயகர் வருவார்னு நம்பி உன் கையால ஒரு களிமண் விநாயகரை உருவாக்கு. எக்காரணம் கொண்டும் நம்பிக்கையை விடவே கூடாது. சரி அம்மா, இந்த முறை நான் நிச்சயமா விநாயகரை கண்டே தீருவேன். இவ்வாறு கூறிவிட்டு லட்சுமி மிகவும் நம்பிக்கையுடன் ஆற்றங்கரையில் அமர்ந்து ஒரு பிள்ளையாரை செய்கிறார். களிமண்ணில் வந்திருக்கும் பிள்ளையாரை பார்த்து லட்சுமி மிகவும் சந்தோஷத்துடன் அதை வீட்டிற்கு கொண்டு செல்கிறாள். வீட்டில் பூஜை அறையில் அந்த பிள்ளையாரை வைக்கிறாள். தான் ஊட்டி விடுவது போல் எண்ணிக்கொண்டு பிள்ளையாருக்கு இனிப்பு, சாப்பாடு அனைத்தையும் வைத்து பூஜை செய்கிறாள். அப்பொழுது அங்கே ஒரு குரல் கேட்கிறது. லட்டு வைக்கலையா லட்சுமி? என்ன இது? யார் இப்போ பேசினது? லட்சுமி யார் பேசியது என்று முழித்து கொண்டிருக்க களிமண் சிலையிலிருந்து விநாயக பெருமான் தோன்றுகிறார். விநாயகா, நீயா? உண்மையா நீதானா? வந்துட்டியா விநாயகா? என்னை என்னாலேயே நம்ப முடியலையே. ஆமாம் லட்சுமி, நீ நம்பிக்கையோடு அழைத்ததால் நான் வந்து விட்டேன். ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனா நான் 2 முறை கூப்பிட்டும் நீ ஏன் வரல? நான் 2 முறையும் வருவதாகத்தான் இருந்தேன். ஆனால் ஒவ்வொரு முறையும் நான் வரமாட்டேன் என்று நினைத்து கொண்டு நீ அங்கிருந்து சென்று விட்டாய்.
ஆனால் மூன்றாவது முறையோ அந்த களிமண்ணுக்கு உயிரில்லை என்று தெரிந்தும் அதை நானாக எண்ணி எனக்கு உணவுகளை ஊட்டிவிட்டாய். என்னை அன்பாக பார்த்து கொண்டாய். அது மட்டுமின்றி நம்பிக்கையோடு இருந்தாய். அதனால்தான் நான் வந்துவிட்டேன். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். இரு விநாயகா, எங்கள் அம்மாவை நான் கூப்பிடுறேன். அவங்க உன்னை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இல்லை லட்சுமி, நான் உன் கண்ணுக்கு மட்டும்தான் தெரிவேன். ஒவ்வொருவரின் தன்மைக்கேற்ப நான் ஒவ்வொரு விதத்தில் தெரிவேன். அவர்கள் கண்ணுக்கு நான் தெரியவே மாட்டேன். ரொம்ப நன்றி விநாயகா, நான் கூப்பிட்ட உடனே எனக்காக இங்கே வந்த. இனிமே என் கூடவே நீ இருக்க மாட்டியா? இனி நான் உன்னை விட்டு எங்கும் போக மாட்டேன். நான் உன் கூடவே தான் இருப்பேன். நீ கூப்பிட்ட குரலுக்கு நான் ஓடி வந்துடுவேன். சரி விநாயகா, நான் உன்னை கணேஷான்னு கூப்பிடவா இல்லை விநாயகான்னு கூப்பிடவா? ஆமாம், உன்னுடைய முழு பெயர் பாக்கியலட்சுமி தானே? நான் உன்னை பாக்கியான்னு கூப்பிடவா இல்லை லட்சுமின்னு கூப்பிடவா? என்னை எப்படி வேணாலும் கூப்பிடலாம் விநாயகா. அதே போலத்தான் நீ என்னை எப்படி வேணாலும் கூப்பிடலாம். நான் எங்கும் இருப்பேன், எதிலும் இருப்பேன். விநாயகர் கூறிய பதிலை கேட்டு லட்சுமி சிரிக்க ஆரம்பித்து விட்டாள். அதை பார்த்த விநாயகரும் மகிழ்ச்சியாக சிரிக்க ஆரம்பித்து விட்டார். ஒரு வழியாக விநாயகரை பார்த்த லட்சுமி சந்தோஷத்தில் மேலும் மகிழ்ச்சியாக சிரித்து கொண்டிருந்தாள். லட்சுமி விநாயகருடன் மகிழ்ந்து சிரித்து பேசிக் கொண்டிருப்பதை மறைந்திருந்து பார்த்த அகிலாவும் மகிழ்ச்சியில் நின்று கொண்டிருந்தாள்.
இது போல அருமையான கதைகளை கேட்க நம்மளோட 2DKD சேனலை சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க. Thank you.